நல்லா தரமான காளைங்க. காளை எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது காளைங்க. செவலை
டெய்லி ஒரு மணி நேரம் வியாபாரம்
நல்லா சரியான காளைங்க. வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு.
பட்டிக்காட்டில் போய் சும்மா போய் அங்கே சும்மா
கிடாரிங்கெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கு. வேறு கிடாரி, அருமையான கிடாரி தான். வெள்ளையில் ஒன்று, செவலையில் ஒன்று கிடாரி. நல்லா அருமையான கிடாரி வளர்ப்புக்கு. இங்கே ஒரு பசு மாடு, அந்த பக்கம் ஒரு காளை. எல்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வண்டி காளைங்கெல்லாம் வந்திருக்கான்னு போயிட்டு பார்க்கணும். வண்டி காளைகள்
हाँ भैया यहाँ ये ये நாம நான்
ஒரு இப்போ தான் இறக்குனாங்க. இப்போ தான் இறக்கி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா கிடாரிங்க, வளர்ப்பு கிடாரிங்க. வண்டி மாடுகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்திருக்குது. ஏன்னா ஒரே ஒரு லாரி தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு லாரி தான் வந்திருக்கா. ஒரு லாரி தான் வந்திருக்கிறத அப்படியே வந்து காமிக்கிறேன். சிங்கிளாக வந்து பார்த்துட்ருக்காங்க, நடக்க விட்டு பார்த்துட்ருக்காங்க. நல்லா ஹைட்டுங்க. ஆனால் நல்லா செம்ம ஹைட்டில் கிட்டத்தட்ட கம்மியாக தான் வந்துருக்குது.
எவ்வளோதான் இன்றைக்கி வந்தது? ஏன் குறைஞ்சிச்சு? ஆ இன்றைக்கி இவ்வளோதாங்க வந்துருக்குது வண்டி மாடுகளை, கம்மியாக தான் வந்துருக்குது. வியாபாரம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிடாரிங்க பாரு, நல்லா சுறுசுறுப்பான கிடாரி ஒன்று பிடிச்சிட்டு போயிட்டுருக்காரு. கிடாரி நம்ம பாய் தான் வந்து வாங்கியிருக்காரு. முடிச்சிட்டியா பாய்? சரி சரி சரி, நல்லா சுறுசுறுப்பாக தாங்குது. வந்து வியாபாரம் வந்து முடிஞ்சிச்சுங்க. நல்லா கிடாரி தான், நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. நாட்டு காளைகள் வந்து வந்துருக்காங்க. இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க, இன்னும் இறக்கலைங்க. இப்போ தான் வண்டியிலேருந்து இறக்க போகிறாங்க பாருங்க. அங்கே இருக்குதுங்க பாருங்க, நல்லா சுறுசுறுப்பான பசு மாடுங்க. நல்லா செம்மையாக ஆட்டம் போட்டுட்ருக்கு. ஓ, நல்லா சுறுசுறுப்புங்க அந்த பசு மாடு. இங்கே சின்னதாக ஒரு வளர்ப்பு கிடாரி ஒன்று இருக்குங்க. வியாபாரன்றது வந்து போயிட்டுருக்கு, வெளியவே போயிட்டுருக்குது. வளர்ப்புக்காக தான் வந்து கேட்டுட்ருக்காங்க, விவசாயிங்க தான் வந்து கேட்டுட்ருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு பதினஞ்சுக்கு மேலே ஒரு இருபதுக்குள்ளே வந்து விலை போகும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஸோ கன்ஃபார்மாக தெரியல, இருந்தாலும் அந்த ரேஞ்சுக்கு தான் போகும். நல்லா இருக்குங்க. உதைக்குதுங்க பின்னாடி, அது சரியான உத உதைக்குது பாருங்க கண்ணுக்குட்டி. Super super guys. இங்கே ஒரு வண்டி காளை இல்லாத ஏற்காலை இல்லான்னு தெரியலைங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. வண்டி காளையா ஏற்காலையா?
வண்டி மாடா ஏர் மாடா ப்ரோ?
ஏறுமா
ஏர் மாடு.
दर्ती रबा बाई
பாய்ச்சல் காளைகள் போயிட்டுருக்கு.
लंबा चालता.
எவ்வளோ பேர் சொல்கிறாங்க?
ஒன்று எண்பதுண்ணா.
ஓஹோ, பல்லு?
கித்தா தாத் பாயா பே கித்தா தாத் பாயா? ஆறு ஒன்று நாலு ஒன்று.
ஆ சரி சரி சரி. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
ஆம்பூரில் இருந்தண்ணா.
சரிண்ணா, சரி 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 சரி. நல்லா சூப்பராக இருந்த வண்டிகளா ஏறுகளா ப்ரோ? வண்டியா ஏறுங்க? ஏறு வண்டியா? ஏ ஆ வண்டிக்கு யூஸ் பண்ணுறதா ஏறுக்கா?
இல்லை எப்படியா யூஸ் பண்ணிக்கலாண்ணா,
எதுக்கு நான் யூஸ் பண்ணல இன்னும். இப்போ என்ன வேலை செஞ்சுட்டு ஏதோ அப்படியே எதுவும் வேலையெல்லாம் இல்லை, அப்படியே வளர்த்தது தான்.
அப்படியே வளர்த்துது.
ஓஹோ. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து வளர்த்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் ஏறு வண்டி எதுவுமே பழக்கலைங்க. அப்படியே வீட்டில் வளர்த்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. நல்லா தரமாக இருக்குதுங்க. வாணியம்பாடி சந்தையில் இன்றைக்கி வந்துருக்குது. வேறு லெவலில் இருக்குது காளைங்க. ஸோ ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நீங்கள் வந்து அவ்வளோ ஜாஸ்தியாக சொல்கிறாங்க அப்படின்னா எப்பயுமே சந்தையை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸட் ரேட்டுன்றது கிடையாது. பேசி இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்றது தான். உங்களுக்கே தெரியும். நல்லா பேசி வாங்கிக்கலாம். மாடு வந்து சரியான சைஸில் இருக்குது. ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா வந்து சொல்லியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. பாய்ங்க பாருங்க.
நீ சாங்க.
ஓகே, சூப்பர் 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 காளைங்க. நம்ம அப்படியே சந்தைக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ காளைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லா பக்கமும் நல்லா சுற்றி சுற்றி காமிச்சிருக்கேன் பாருங்கள். காளைகள் தரமான காளைங்க தாங்க இன்றைக்கி வந்திருக்கிறது இல்லையா. நல்லா வேறு லெவலில் வந்து காளையை வந்து பார்க்கலாம். செம்மைங்க செம்மைங்க. Super super bro. நல்லா அருமையான காளைங்க. வாங்கிட்டு போனால் செம்மையாக வந்து உழைக்கும்.
வாணியம்பாடி சந்தையில் ஒரு ஹைலைட்டான காளைகள் அப்படின்னு கூட சொல்லலாம் இன்றைக்கி வந்திருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா. இன்றைக்கி பரவாயில்லைங்க, வாணியம்பாடி சந்தையில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் காளையெல்லாம் வந்து நல்லா தரமான காளையெல்லாம் வந்திருக்கு. ஸோ பாருங்கள், இதுவும் பாருங்கள், இதுவும் நம்ம வெளியே வந்து பார்த்தோம். ஸோ இதுவும் வந்து நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், இதுவும் ஏர் காளை தான். நீங்கள் பார்த்துட்டு இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சாயிரரூபா வந்து ரேட் சொல்லியிருக்காங்க. ஆறு பல்லுங்க வாணியம்பாடி சந்தையில் நல்லா சிங்கிளாக கொண்டு வந்திருக்காங்க. இது ஏற்காக யூஸ் பண்ணுறதாண்ணா? ஏற்கா ஏருக்கு தான், ஏருக்காக யூஸ் பண்ணக்கூடிய காளை தாங்க. சிங்கிள் தான் கொண்டு வந்திருக்காங்க, டபுள் இல்லை. அறுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸடு கிடையாது, பேசி வாங்கிக்கலாங்க. நாட்டு மாடை பொறுத்தவரை வாணியம்பாடியில் இன்றைக்கி வந்து நிறைய வந்து கிடாரி கன்றுகள்லாம் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். நாட்டு கிடாரிங்க வந்து எந்த அளவுக்கு வந்து தரமான நாட்டு கிடாரிங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நிறைய பேர் வாணியம்பாடி சந்தை ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒஸ்ட்டுன்றது வந்து ஒவ்வொரு வாரம் வருங்க, ஒவ்வொரு வாரம் கம்மியாக வருங்க, ஒவ்வொரு வாரம் நம்ம கே தேடுற மாதிரி வந்து கிடைக்காதுங்க. ஆனால் இந்த வாரம் பாருங்கள், இந்த வாரம் வந்து நல்லா தரமான நாட்டு மாடுங்கள்லாம் நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், நாட்டு மாடுங்க எந்த பாரு கிடாரிங்களாக இருக்குது, காளை கன்றாக இருக்குது.
எங்கண்ணா நேற்று ஃபோன் பண்ண உங்களுக்கு திரும்ப ரீச் ஆகல.
எங்கே நீ தான் மறுபடியும் பண்ண, எங்கே நின்னுந்த?
நான் சவுண்டில் கேட்கவே இல்லைண்ணா. நான் பனையில் போய் உக்காந்துருந்தேன்.
ஆ ஆ சரி சரி. ஸோ எல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் நாட்டு மாடுங்க தாங்க.
ஐயாப்பா.
இன்றைக்கி நாட்டு மாடுங்க நிறைய அந்த லைன் லைனாக பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. நம்ம வியாபாரியும் ஒரு மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டுருக்காரு. சூப்பருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் வந்து கண்ணுங்க, கிடாரிங்க, காளைங்க எல்லாமே வந்து லைனாக நிற்கிது பாருங்க. இதுவும் வாணியம்பாடி சந்தையில் இன்றைக்கி வந்து நிறைய ஏகப்பட்ட மாடுங்க இன்றைக்கி வந்து பார்க்கலாங்க. வாணியம்பாடி சந்தை கொஞ்சம் நல்லாவே நல்லாவே வந்துருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அங்கே நிற்கிறாங்க பாருங்கள். ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன். Okay okay.